இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இன்றைய ஆதித்ய கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். சுபகிருத வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை ஏகாதசி. மாலை நான்கு மணி முப்பத்தோரு நிமிடங்கள் வரை, பின் துவாதசி. இன்று முழுவதும் ரோகிணி நட்சத்திரம். தியாகியம் இருபத்தி ஐந்து புள்ளி இரண்டு மூன்று நாளிகைக்கு, அமிர்த யோகம் நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று மூன்று நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி. இன்று ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் பிரம்மோற்சவம். மன்னார்குடி ஸ்ரீ செங்கமலத்தாய உற்சவ ஆரம்பம். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு நான்கு நாளிகை பதினாறு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம் விளாமர இலை கொழுந்தை நீரில் போட்டு காய்ச்சி வேர்க்கூறு மேல் பூசலாம். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் பக்தி, ரிஷபம் தனம், மிதுனம் ஆர்வம், கடகம் நற்செய்தி, சிம்மம் உதவி, கன்னி பிரயாணம், துலாம் முன்னேற்றம், விருச்சகம் பரிசு, தனுசு பாராட்டு, மகரம் வெற்றி, கும்பம் உழைப்பு, மீனம் மேன்மை.
Audio Jungle.